தற்காலிக பேருந்து நிலையத்திற்கான இடத்தை சீரமைக்கும் பணிகள் எண்பது சதவீதம் முடிவடைந்துள்ளன. பேருந்து நிலையம் முழுவதும் தார் சாலை அமைக்கப்பட்டுள்ளது. நிழற்குடை, பயணிகள் அமர்விடம், நான்கு கண்டெய்னர் பெட்டிகளில் ஆண்களுக்கு பதினாறு கழிப்பறைகளும் பெண்களுக்கு பன்னிரண்டு கழிப்பறைகளும் அமைக்கப்பட்டுள்ளன. டிக்கெட் கவுண்டர்கள், தாய்மார்கள் பாலூட்டும் அறை, முதலுதவி அறை, ஓட்டுநர்கள் நடத்துனர்கள் ஓய்வறை, உணவு அருந்தும் அறை உள்ளிட்டவை நான்கு கண்டெய்னர் பெட்டிகளில் அமைய உள்ளன. இந்த தற்காலிக பேருந்து நிலையம் கடந்த ஜூன் மாதம் மக்களின் பயன்பாட்டிற்கு வரும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் பணிகள் இன்னும் முழுமையாக முடியாததால் பயன்பாட்டிற்கு வரவில்லை.